வணக்கம், நான் தான் உங்கள் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு புற்றுநோய். புற்றுநோய் மிகவும் பயங்கரமானது, தாங்க முடியாத வேதனையை தருவது. நோய் அனைத்திலும் இதுவும் மிக கொடியது கொடியது புற்றுநோயாகும். ஆங்கிலத்தில் கேன்சர் என்றும் இந்நோய் சித்த வைத்திய முறைப்படி புற்று பிளவை என்று கூறப்படுகிறது. இக்கொடிய நோய் உடலில் உள்ள இக்கொடிய புற்றுநோய் உடலில் உள்ள ஏதாவது ஒரு பாகத்தில் புது தசை வளர்ச்சியை உண்டு பண்ணி அதன் மூலம் உயிரை மிக விரைவில் மாய்த்து விடக்கூடிய மிக பயங்கரமான கொடிய நோய் புற்றுநோயாகும். இந்நோய் ஆண் பெண் இருபாலருக்கும் முப்பது வயதுக்கு மேல் நாற்பது வயதுக்குள் பிடித்து தொல்லை தரும். புற்றுநோய் பல வகைப்படும். எனினும் இதை இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்க பிரிக்க பிரிக்கப்படுகிறது. முதல் பிரிவு தோல் புற்றுநோய் அல்லது வெளிப்படையாக தோன்றுகிறது. இது வந்து ஸ்கின் கேன்சர் என்றும் கூறுவார்கள். இரண்டாவது பிரிவு ஆழ்ந்த புற்று, அதாவது டீப் கேன்சர் என்றும் கூறுவார்கள். கடுமையான ரக ஆழ்ந்த புற்றுநோய் தோலின் முதல் வகையான க கடின புற்று பெண்களின் மார்பகங்கள் தான் அதிகம் காணப்படுகிறது. இந்த இப்பிரிவு புற்றுநோயால் பிடித்த தோல் பகுதி மரமறுத்து கடினமாக இருக்கும். நடுத்த நடுத்தர புற்று வேகமாக வளர்ந்து பரவலாக பரவக்கூடியதாகும். உடலின் இப் உடலின் இப்புற்றுநோய் பீடிக்கப்பட்ட இடங்கள் தொடுவதற்கு மிகவும் மிருதுவாகவும் குலைவாகவும் ஏராளமான காளான்கள் போன்ற ம மண்டிக் கொண்டிருக்கும் புண்கட்டி அல்சரில் இரத்த இரத்த கசிவு உண்டாவது போல தோன்றும் தோன்றும் கொல்ஸ்டோயின் புற்று புற்று மெதுவாக வளர்ந்து வருகிறது. அடுத்து புற்றுநோய் தாக்கும் இடங்கள், அதாவது சுவாசம் லங்ஸ், பிரெயின் மூளை, நர்வ்ஸ் நரம்பு, பேங்க்ரியாஸ் கணையம் மற்றும் புரோஸ்டோஸ் மாமிச மாமிச கோளம், சூதம் சினப்பை, உடல் அரி உடல் அரித்து கட்டி போல் தோன்றி புண்ணாவதும், உட்புறத்தோலில் இலைகளில் அழித்து அரித்தும் தின்றுவிடும் அல்லது காலிஃப்ளவர் போன்ற புற்று புடைத்தல் இவ் இவ்வெளிப்படையாக புற்றுநோய் அதிகமாகவும் முகத்திலும் கண்களிலும் தோன்றுகிறது. இரண்டாவது பிரிவு புற்றுநோய் உதடு, நாக்கு, ஜனன உறுப்புகள் ஆகிய இடங்களில் தோன்றும். மூன்றாவது பிரிவு புற்றுநோய் அதிகமாக பித்தப்பை, மலக்குடல், குடல் வாய்வு, மூளை, கருப்பை இவைகளை தாக்கும். உடலில் ஏதாவது ஓரிடத்தில் சிறு கட்டியாகவோ புண் போன்றவோ தசை தடிப்பாகவோ தோன்றிய பின் பல மாதங்கள் செல்ல செல்ல எவ்வித வலியும் இன்றி கட்டி பெருத்து வரும். இது முழு வளர்ச்சி அடைந்த பின் சிறுக சிறுக கசிவு வலி உண்டாகி இறுதியில் மிக திரவமடைந்து தொல்லை தரும். நோயின் அறிகுறிகள் வெளிப்படையாகவே அறிவதற்கு அந்நோய் உள்ளுக்கு முற்றி வளர்ந்து விடுகிறது. கன்னத்திலும் வாயிலும் புற்று ஏற்பட முக்கிய காரணம் புகைப்பிடித்தல், புகையிலை, வெற்றிலை இவை வாயில் அடக்கிக் கொள்வதாகும். அடுத்த எபிசோடில் நாக்கு புற்று, வயிற்று புற்று, கர்ப்பப்பை புற்று பற்றியும் அதுக்கு என்ன வைத்தியத்தை மிக தெளிவாக காண்போம். நன்றி, வணக்கம். நான் தான் உங்கள் மோகன் டாக்டர் ஆனந்தன். நன்றி, வணக்கம்.